இந்த Ego என்ற தன்மை வராம இருக்கக்கூடிய, இந்த உயர்வு மனப்பான்மை வராம இருக்கக்கூடிய குணங்கள்ல ஒன்றுதான். இறுதியாக என்றைக்கும் ஒரு விஷயம் நமக்கண்டு வார நேரத்துல நம்மளை விட அடுத்தவர்களும் தகுதி என்று அவருக்கு திருப்பி விடுறது, உண்மையாக திருப்பி விடுறது, நமக்கு தேவையான இடத்துல திருப்பி விடுறது. அது மட்டுமல்ல, அல்லது நமக்கு போல அவனுக்கும் என்ன நினைச்சு விடுறது. இது நமக்கு துறை அல்லாதவன்ட்டு நினைக்கலாம், நம்மட துறையில நம்ம சார்ந்து நம்ம இருக்கிற வழியில் உள்ளவங்ககிட்ட நம்ம நினைக்கிறோம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நினைக்கிறோம், மற்றவங்களுக்கு நினைக்கிறோம். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி தோழர்களை வச்சுக்கன்னு சொல்றாங்க. இந்த சுயன், அதாவது சுய திருப்தி அல்லது சுய திருப்தி அல்ல, அதாவது இந்த அனானியா உயர்வு மனப்பான்மை என்றதுக்கு ஹதீஸ்களை வார சொல் வந்து அசரா என்ற சொல்தான். அலிஃப் சா ரா அசரா அப்படி என்ற சொல்தான் ஹதீஸ்ல வரும். இன்றைக்கு தான் அனானியான்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் அன்சார்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு நான் ஒரு பெரிய ஒரு பங்கு பொருளாதாரத்துல பஹ்ரைன்லேருந்து வந்ததுல ஒரு பங்கு உங்களுக்கு நான் என்ன செய்றேன் தர நினைக்கிறேன், பெரிய ஒரு பங்கு நினைச்ச உடனே அன்சார்கள் என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர், இறுதி நாள் ரசூலுல்லாஹ் இறுதி மௌத்தார ஆரம்பிட்டார். அன்சார் என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, குறைஷி எங்கட முஹாஜிரீன்களுக்கும் அது மாதிரி மக்கத்து முஹாஜிரீன்களுக்கும் ஒரு பங்கு என்ன செய்ய கொடுத்துருங்க, சேம் பங்கு அவங்களுக்கு கொடுத்துரு, கோடான கோடி கொடுக்க போறாங்க ரசூலுல்லாஹ், அதே மாதிரி சேம் பங்குன்னு என்ன செஞ்சிருங்க அவங்களுக்கு கொடுத்துருங்க. அன்சார்கள் நினைச்சிருந்தா முழு தகுதி அவங்க அடைக்கலம் கொடுத்தவங்க தான் அவங்க, அப்ப அதுக்கு நாங்க தான் முழு தகுதியை நினைப்போம். இயல்பு நம்ம பொதுவாகவே ஊர்ல என்ன செய்வோம், யாரா அகதிகளா வந்திருந்து அவன் முன்னேறினா என்ன செய்வோம், நேத்து வந்து அங்கெல்லாம் வந்திருந்தவன் ஃபுல்லா முன்னேறிட்டான்லே, எப்படி தான் முன்னேறானு தெரியா அப்படின்னு நம்மளே அவனே நம்ம பொறுக்கிறோம். இல்லை அடுத்த வீட்டுக்காரன் அடுத்த ஊருக்காரன் நம்ம பள்ளியில கூட நம்ம நிர்வாகியா வைக்க மாட்டோம். விளங்கிட்டா? இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்குது. ஆனா அன்சார்கள் சொல்றாங்க என்ன, அவங்களுக்கு என்ன செய்யணும், அதே மாதிரி பங்கு கொடுக்கணும் என்ற உடனே ரசூல்லாங்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு இல்லை. இவங்களுக்கு ரசூல்லாங்க நினைச்ச அந்த பங்கு அளவுக்கு கொடுக்கிற அளவுக்கு இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யலை, அவங்களுக்கு கொடுக்கல. கொடுக்காம இருந்துட்டு சொல்றாங்க, இன்னக்கும் சத்தல்கௌன பஅதி அஸரத் ஃபஸ்பிரு ஹத்தா தல்கௌனி ஃபில் ஹவுத். எனக்கு பின்னால் உங்களுக்கு மேலால் பலர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், உங்களுக்கு மேலால் பலர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், நீங்க விடப்படுவீங்க, நீங்க தகுதியானவர்களாக இருந்தும் பின்தள்ளப்படுவீர்கள், உங்களுக்கு அந்த இடம் கிடைக்காது, உங்களுக்கு கிடைக்காம போகும், நீங்க வந்து அந்த இடத்துக்கு தகுதியானவர்களாக இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டீர்கள். என்னை ஹவுதுல் கௌசரில் சந்திக்கும் வரைக்கும் பொறுமையாக இருங்க. நான் சொல்லுவாங்க. எப்படி சொன்னாங்க, என்னை ஹவுதுல் கௌசர்ல வந்து சந்திக்கும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கடா, மற்றவர்களுக்கு என்ற பங்கு போயிரும் நினைக்கக்கூடியவன் தேர்ந்தெடுக்கப்படாம இருந்தா எப்படி இருக்கும், சரியான வழியை உணர்வார்கள், வேதனையை உணர்வார்கள். அதனால தான் அன்சார்களில் அதிகமானவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல கிலாபத்துக்கு வரல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல கிலாபத்துக்கு வரல, உஸ்மான் அலி ரலியல்லாஹு அன்ஹு மட்டுமல்ல எப்பயும் கிலாபத்துக்கு வரல.